கொடைக்கானலில் வனத்தை அழித்து ரியல் எஸ்டேட் பிசினஸ் ஜோராக நடப்பதாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். குறிப்பாக பேத்துப்பாறை, வில்பட்டி, கவுஞ்சி உள்ளிட்ட மலைப்பகுதிகளை கூறு போட்டு பிளாட்டுகளாக பிரித்து பல லட்சம் ரூபாய் மதிப்பில் விற்கப்பட்டு வருகிறது. கர்நாடகாவை சேர்ந்த பிரபல நடிகர் பிரகாஷ்ராஜ் கொடைக்கானல் வில்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட பேத்துப்பாறை, பாரதிபுரம், அண்ணாநகர் அருகே விதிமீறி பங்களா கட்டி வருவதாக விவசாயிகள் குற்றம் சுமத்தினர். இதற்காக 2 கிலோமீட்டர் தொலைவிற்கு வனத்தை அழித்து சிமெண்ட் ரோடு போட்டுள்ளார். வனத்தில் அத்துமீறி பங்களா கட்டுவது குறித்து வனத்துறை, வருவாய்த்துறை மற்றும் ஊராட்சி நிர்வாகத்திடம் பிரகாஷ்ராஜ் அனுமதி பெறவில்லை என கிராம மக்கள் தெரிவித்தனர். மேலும் மலைப்பகுதியில் தடை செய்யப்பட்ட கனரக வாகனங்களை பயன்படுத்தி பங்களா கட்டுவதற்காக பிரகாஷ்ராஜ் மெகா பள்ளம் தோண்டியதும் அம்பலமாகியுள்ளது. இதனால் நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். கடந்த ஓராண்டுக்கும் மேலாக கட்டப்பட்டு வரும் பங்களாவால் வன விலங்குகளின் வழித்தடம் மாறி வருவதால் அவற்றின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பொதுநலன் வழக்கு ஒன்றில் விசாரணை நடத்திய ஹைகோர்ட் மதுரை கிளை கொடைக்கானலில் விதிமீறி பங்களா கட்டி வருவது குறித்து அதிகாரிகள் எடுத்த நடவடிக்கைகளை அறிக்கையாக தாக்கல் செய்யும்படி அரசு துறைக்கு உத்தரவிட்டுள்ளது.
இயற்கையாக பார்த்தோம்னா பல்வேறு சோலைக்காடுகள், அது மலைச்சரிவுகளில் விளையக்கூடிய அந்த விவசாய மலை காய்கறிகள், வெள்ளைப்பூண்டு இது போன்ற எல்லாம் பிரசித்தி பெற்ற கொடைமலையில் இந்த சுற்று வட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கிராம பகுதியிலையும் இந்த விவசாயம் தற்சமயம் குறைஞ்சு இங்கே கட்டிடங்கள் பெருகி வர்றதை கண்கூடாக காண முடியுது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள நம்ம அழகிய இந்த கொடைக்கானலிருந்து இயற்கையை மேம்பட்டு இங்கே இருக்கக்கூடிய வளங்களாகப்பட்டது பல்வேறு மாநிலங்கள் பயன்படக்கூடிய வகையில் இருக்கு. இங்கு உருவாக்கப்படும் இந்த தூய காற்றாகப்பட்டது பல்வேறு நாடுகள் வரையும் பரவி செல்லுதுன்னு சொல்லலாம். பனிப்பாறைகள் உருகிறதை தடுக்குதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி சிறப்பு வாய்ந்த இந்த கொடைமலையை பொறுத்தளவுக்கு விவசாயமும் மற்றபடி நம்மளுடைய மலை வளமும் மிக முக்கியமான ஒரு கருத்தை கொண்டு இந்த மாதிரி மலை விவசாய விளைநிலங்களில் இருக்க கட்டட கட்டுமானங்களை கண்காணித்து முறைப்படுத்தணும் அப்படின்றது தான் எங்களோட வேண்டுகோளாக இருக்குது. நன்றி.
வில்பட்டி ஊராட்சி தலைவர் பாக்கியலட்சுமி ராமச்சந்திரன் கூறுகையில், கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு கட்டிடங்கள் கட்டக்கூடாது என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. எனவே விதிமீறி கட்டிடங்கள் கட்டப்படுகிறதா என்றும் கனரக வாகனங்கள் பயன்படுத்தியது குறித்தும் விசாரணை நடத்தப்படும். கட்டிடம் கட்ட ஆன்லைனில் அனுமதி கோரி விண்ணப்பித்துள்ளதாக பிரகாஷ்ராஜ் தரப்பில் தெரிவித்தனர் என்றார். நடிகர் பிரகாஷ்ராஜ் பெயரில் 7 ஏக்கர் பட்டா நிலத்தில் எந்தவித ஆக்கிரமிப்பும் இல்லை என வருமான வரித்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. கொடைக்கானல் கிராம ஊராட்சி வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரபாகரன் கூறுகையில், விதிமீறல் கட்டுமானம் குறித்து நடிகர் பிரகாஷ் ராஜிற்கு ஊராட்சி நிர்வாகம் ஏற்கனவே நோட்டீஸ் அனுப்பியது. தற்போது இரண்டாவது முறையாக ஊராட்சி நிர்வாகம் நோட்டீஸ் அனுப்ப உள்ளது. தேர்தல் நன்னடத்தை விதிகள் முடிவுக்கு வந்துள்ளதால் விதிமீறல் கட்டிடங்கள் குறித்து உரிய விசாரணை நடத்தப்படும் என்றார்.
கொடைக்கானலை சுற்றி ஏராளமான விதிமுறை மீறிய கட்டிடங்கள் இன்று அதிகரித்து வருகின்றன.
ஏற்கனவே கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு மதுரை உயர்நீதிமன்ற கிளை கொடைக்கானலில் விதிமுறையை மீறிய கட்டிடங்களை அகற்ற வேண்டும், விதிமுறையை மீறிய கட்டிடங்கள் கட்டுவதற்கு நகராட்சி அனுமதி தரக்கூடாது என்று உத்தரவிட்டிருந்தது. ஆனால் இன்று அதையும் மீறி கடந்த ஒரு வருடமாக ஏராளமான கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளன. இந்த கட்டிடங்கள் உடனடியாக அகற்றப்பட வேண்டும். தற்பொழுது கொடைக்கானலுக்கு செல்வதற்கே இ-பாஸ் முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த விதிமுறையை மீறிய கட்டிடங்களை இனி வருங்காலத்தில் யாரும் கட்டக்கூடாது. அவ்வாறு கட்டினால் அது உரிமையாளர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
பங்களா கட்டிவிட்டு ஆன்லைனில் அனுமதி பெறுவதற்காக விண்ணப்பித்துள்ளதாக பிரகாஷ்ராஜ் தரப்பில் தெரிவிப்பது எந்த விதத்தில் நியாயம் என சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பினர். இயற்கை வளம் அழிக்கப்படுவதை இரும்பு கரம் கொண்டு தடுக்க வேண்டிய அதிகாரிகள் விதிமீறலில் ஈடுபடுவோருக்கு ஆதரவாக குரல் கொடுப்பது பல்வேறு சந்தேகங்களுக்கு வழிவகுப்பதாக புகார் எழுந்துள்ளது. கொடைக்கானலில் விதிமீறல் கட்டிடங்களை பாரபட்சமற்ற முறையில் இடித்து அகற்ற மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.